ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் குட் மார்னிங் எல்லாரும் எப்படி இருக்கீங்க அன்றைக்கி சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டு பண்ண போகிறேன் அதுக்கு சேப்பங்கிழங்கு ஒரு மூணு விசில் விட்டு வேக விட்டு வச்சுருக்கேன் அதுக்கு வந்து சில்லி பவுட்ரு சில்லி பவுட்ருனா சாம்பார் பொடி போட்டிருக்கேன் சில்லி பவுட்ருன்னா அந்த சில்லி பவுடர் நம்ம சாம்பார் பொடி அரிசி மாவு கடல மாவு எல்லாம் சரிசமாக போட்டு பசரி பெருங்காயம் போட்டு உப்பும் போட்டு கருவேப்பிலை வச்சு வச்சுருக்கேன் இப்போ எப்படி பண்ணுறேன்னு காட்டுறேன் பாருங்கள் வானலியில் எண்ணெய் ஊற்றியாச்சு ஒரு அடிகனமான வானில்லை எண்ணெய் ஊற்றி கடுகு எண்ணெய் ஊற்றி கடலெண்ணெயோ இல்லை உங்களுக்கு என்ன எண்ணெய் பிடிக்குமோ அது நல்லெண்ணெய் வேண்டாம் கடல் எண்ணெய் ஊற்றுங்க இல்லை நல்லெண்ணையும் பண்ணலாம் ஊற்றி வச்சுருங்க கடுகு வெடித்தோடனே காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ் கடுகு நல்லா வெடிச்சிட்டு சிம்மில் அடிச்சுட்டு இந்த சேப்பங்கள் வேக விட்டு வச்சுருக்கோம்ல அதெல்லாம் பசறி அதை வந்து அதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ண இப்போ பாருங்கள் நல்லா சேப்பாங்க நல்லா எல்லாம் கோட்டிங் ஆகிருக்கு அதை ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நீங்கள் எல்லாம் இதில் போட்டு வைங்க அப்போ தான் வந்து அது கோட்டாகிருக்கும் சேப்பாங்க தோலை வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அதை கோட் பண்ணி வைங்க அதுக்கப்புறம் பண்ணுங்கள் இதை நல்லா நல்லா மொறுமொருன்னு மூடி வச்சுட்டா நல்லா மொறு முருன்னு வரும் ஆனோன்னு உங்களுக்கு காட்டுறேன் ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் நல்லா சேப்பாங்க அங்கே ரோஸ்ட் ஆகிட்டு வருது நல்லா இன்னும் கொஞ்சம் மூடி வைங்க ரோஸ்ட் ஆகும் வாங்கி முடி பண்ணி முடிச்சோடனே காட்டுறேன் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் ஒரு மொறு சேஃப்பான குளோவ்ஸ் ரெடி நீங்களும் செஞ்சு பாருங்கள் பிடிச்சிவிட்டா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்